பிள்ளைகளை விற்க முயற்சிப்பதாக கூறி தலவாக்கலையில் தந்தை ஒருவர் தீக்குளிக்க முயற்சி. தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று பிற்பகல் இரண்டு புள்ளி நான்கு ஐந்து மணியளவில் ஆண் ஒருவர் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஹட்டன் பிரதேசத்தைச் சேர்ந்த வேலுசாமி புஷ்பராஜ் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு தீக்குளிக்க முயன்றவராவார். தனது ஒன்பது வயது மகனுக்கு டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையின் பிரதான வைத்திய அதிகாரி தனது மனைவியூடாக போதைப்பொருள் வழங்கி வருவதாகவும் சில அரசு அதிகாரிகளுடன் இணைந்து வைத்தியர் தனது பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார். இது தொடர்பாக டிக்கோயா வைத்தியசாலையில் முறைப்பாடு செய்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் இன்றைய தினம் தலவாக்கலை பிரதேச செயலாளரிடம் முறைப்பாட்டை கையளிக்க வந்தபோது அதுவும் மறுக்கப்பட்டதால் விரக்தியடைந்த அவர் இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். மேலும் தான் இதனை எதிர்த்தபோது தனக்கு நோய் இருப்பதாக கூறி வைத்தியர்கள் ஊசிகளை ஏற்றியதாகவும் தற்போது தன்னை மறதி நோயாளி மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவராக அவர்கள் சித்தரிப்பதாகவும் அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். தீப்பற்றிய சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் உடனடியாக செயற்பட்டு தீயை அணைத்து அவரை காப்பாற்றியதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு அவசர ஆம்புலன்ஸ் சேவை மூலம் அவரை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.